திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட அல்லியந்தல் கிராமத்தில் சோலார் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறிய பரப்பளவு கொண்ட இந்த அல்லியந்தல் கிராமத்தில் ஏற்கனவே இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் சோலார் போடப்பட்டு மீண்டும் சோலார் பரப்பளவு நீட்டிக்க தொடங்கியுள்ளதால் விவசாய பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர் என குற்றம் சாட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மா கலைமணி, செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தனியார் நிறுவனத்தை கண்டிக்கின்றோம். வேண்டாம், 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 வேண்டாம். திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. எங்கள் மண் எங்கள் உரிமை, எங்கள் மண் எங்கள் உரிமை. வேண்டாம், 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 வேண்டாம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாடு மேய்க்க இடமில்லை, மக்கள் நடமாட இடமில்லை, குடிநீர் தண்ணி இல்லை. இதெல்லாம் சோலார் கம்பெனி உதவி பண்ணுமா?
சரி
எங்களுக்கு சோலார் வேண்டாம். நான் போராட்டத்தில் இறங்கிவிட்டேன்.
சரி நாங்கள்
நான் மக்கள் ஆட்சி, நான் மக்கள் ஆட்சி. எனக்காக ஒரே ஆள் மட்டும்தான் ஒதுக்குவோம். தொண்ணூத்தி ஒன்பது ஆள் எனக்காக தனியாக வந்து நின்று இருக்குது. நான் அதாவது அற்புத அற்புத
உங்கள் கோரிக்கை என்ன? எதுக்காக எலெக்ஷனை புறக்கணிக்கிறீங்க?
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம்பட்டம் புதுப்பாளையம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற அல்லியந்தல் கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமமே மொத்தத்திலே சிறிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இரநூத்தம்பது ஏக்கர் அளவில் சோலார் நிறுவனம் வந்து நிறுவப்பட்டுச்சு. இங்கே வந்து பெரும்பாலும் எல்லாருமே கால்நடை மேய்ச்சல் இதை தான் இதை தான் வருமானமாக கொண்டு வாழ்ந்துன்னு வராங்க இப்போ வரைக்குமே. இந்த சோலார் நிறுவனம் வந்ததுலேருந்து கால்நடை மேய்க்கிறதுக்கோ அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் எல்லாருமே காலி பண்ணி முக்கால்வாசி பேர் வெளியே வெளியூர்களுக்கு வே வேலை தேடி போயிட்டாங்க. இந்த சோலார் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் லிட்டர்லேருந்து ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி வந்து அவங்க அந்த சோலார் பேனலை கழுவுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஏற்கனவே எங்கள் எங்கள் ஊர் வந்து வறண்ட நிலப்பகுதியாக தான் இருக்குது. இங்கே குடி தண்ணி ஆதா ஆதாரம் கூட அது அது கூட இல் இல்லாமல் தான் இருக்கிறோம்.
இல்லை.
இப்போ இப்போ வரைக்குமே குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாமல் தான் நான் நாங்களும் தத்தளிச்சுட்டு இருக்கோம். இப்படியே இதே நிலைமை தொடர்னா எதிர்காலத்தில் எங்களுக்கு குடி தண்ணி கிடைக்குமான்றது கேள்விக்குறியாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ இரநூத்தம்பது ஏக்கர் சோலார் நிறுவனம் அமைஞ்சது இல்லாமல் இப்போ எங்கள் ஊரை மு முழுசுமாக சுற்றி சோலாரே போட்டு மொ மொ மொத்தம் மொத்தமாக வளைக்கிறதுக்கான திட்டத்தை வந்து தனியார் நிறுவனங்களை வந்து முன்னு முன்னெடுத்தது இருக்குது.
முப்பது அடி.
அந்த தனியார் நிறுவனத்தை கண்டித்து நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழுவதுமாக புறக்கணிக்கிறோம். இது வரைக்கும் யாரும் வாக்களிக்கிறதுக்காக வரல. நான் யா பொதுமக்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை இந்த காரணத்துக்காக நாங்கள் புறக்கணிக்கிறோம். அரசாங்கம் இந்த இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த சோலார் நிறுவனத்தை தடை செய்யறதுக்கான வழிவகை செஞ்சு தரணுன்றது ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அதிகாரிங்க யாராச்சும் இது வரைக்கும் வந்தாங்களா?
இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் எங்கள் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரல. நாங்கள் மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம், வட்ட வட்டாட்சியருக்கும் கடிதம் கொடுத்துருக்குறோம், இப்போ புது ஒன் அதான் பிடிஓ ஆஃபீஸுக்கும் க கடிதம் கொடுத்துருக்குறோம். எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் எங்களுக்கு சோ சோலார் நிறுவனம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம சபையில் ஒரு மனதாக எல்லா எல்லா பொதுமக்களால் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது.
ஆ, இப்போ சொல்லுங்க.